Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞரின் இலவச வீடு வழங்கும் திட்டம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ தமிழகத்தில் செயல்படுத்தியிருக்காங்க. முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு வீடுகள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே ஒரு லட்சம் வீடுகள் வந்து ஒதுக்கீடு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து ஆல்ரெடி பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு முக்கியமான வீடியோவாக இது இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எத்தனை வீடுகளில் ஒதுக்கியிருக்காங்க, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, இதுக்கான தகுதிகள்லாம் என்னென்ன, சப்போஸ் நமக்கு அந்த தகுதிகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எப்படி வந்து மேல்முறையீடு செய்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மனிதர்கள் வாழ்வதற்கு மூணு முக்கியமான தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு, உடை, இருப்பிடம். இந்த மூணு தேவைகளுமே நமக்கு கொடுப்பதற்காக பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் ஒவ்வொன்றாவே வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு திட்டத்தை வந்து தமிழக அரசு இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி அதை பற்றியான நியூஸ் எல்லாமே வைரலாக பரவிட்டு இருந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பட்ஜெட்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து இதுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஒரு குடிசையில்லா தமிழகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தோட ஒரு முக்கிய நோக்கமாக இருந்தது. ஒவ்வொரு வீட்டோட மதிப்பும் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் வந்து தமிழகம் முழுவதும் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆறு ஆண்டுகளில் எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் இந்த கனவு இல்ல திட்டத்தில் அப்படின்னாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு கனவு திட்டமாகவே இருந்ததை தவிர நிஜத்தில் இது நடைமுறைக்கு வந்ததா அப்படின்னா வரவே இல்லை. ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த மூணு வருஷமாக கிராமப்புறத்தில் வீடு கட்டும் திட்டம் அப்படிங்கிறது சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. சொல்லப்போனால் இந்த திட்டமே செயல்படுத்தலை அப்படின்னே சொல்லலாம். அதாவது மாநில அரசு கொடுக்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், மத்திய அரசு மத்திய அரசில் வந்து ஆவாஸ் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் ஒன்று செயல்படுத்தினாங்க. அது அருமையான ஒரு திட்டம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் அந்த திட்டம் எல்லா பக்கமே அர்பன் ஏரியா, ரூரல் ஏரியா எல்லாத்துலேயுமே வந்து சிறப்பான ஒரு திட்டமாக இருந்தது. பட் இருந்தாலும் ரெண்டுமே கம்பைன் பண்ணி தான் அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ மத்திய அரசுலேருந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ், மாநில அரசுலேருந்து ஒரு நாற்பது பர்சன்டேஜ், டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வந்து மத்திய அரசுலேருந்து, ஒரு எண்பதாயிரம் ரூபா வந்து மாநில அரசு, இப்படி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. மாநில அரசும் பார்த்தீங்க அப்படின்னா தனியாக ஒரு சிறப்பான திட்டத்தை ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ பசுமை வீடு திட்டம் அப்படிங்கிறது செல்வி ஜெ ஜெயலலிதா அம்மையாரோட ஒரு முக்கியமான திட்டமாகவே இருந்தது அந்த திட்டம். ஸோ தமிழகத்தில் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீடு இல்லாதவங்களுக்கு, குடிசை வீட்டில் வாழ்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த பசுமை வீடு திட்டம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர்த்துக்கு இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா கலைஞர் வீடு திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய முறைகேடுகள்லாம் நடந்தது. இப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறைய முறைகேடுகள்லாம் நடக்குது. அதாவது வீடு கட்டாமலேயே கட்டிட்டேன் அப்படிங்கிறது, அது போக பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்மெண்ட் மட்டும் போட்டுட்டு வீடு கட்டியாச்சு அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய வந்து முறைகேடுகள்லாம் நடந்துட்டு இருந்தது. இதனால் பார்த்திங்கன்னா அந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மத்திய அரசோட தான் இருக்கட்டும், இப்போ கடந்த மூணு வருஷமாக பார்த்திங்கன்னா இந்த திட்டம் வந்து அதிகமாக வந்து தமிழகத்தில் செயல்படுத்தவே இல்லை. ஸோ இன்றைக்கி என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில், அதாவது கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் இது கனவாகவே முடிஞ்சிருமா அப்படின்னா கனவாக முடியாமல் விருதுநகருக்கு இப்போ எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு வீடுகளை வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுல எட்நூற்றி இருபத்தி நாலு வீடுகள் வந்து விருதுநகர் மாவட்டத்துக்காக ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒன்றிய வாரியாக வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. முதன் முதல்ல விருதுநகர் மாவட்டத்துக்கு மட்டும் இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க. அது எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு வீடுகள். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எத்தனை வீடுகள் இதுக்காக ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கான போர்ட்டல் எந்த ஒரு வசதியுமே கிடையாது. தமிழக அரசு தரப்புலேருந்துமே எதுவுமே இது வரைக்கும் சொல்லலை. ஸோ உங்கள் மாவட்டத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை வீடுகள் இந்த மாதிரி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஆர்டிஐ மட்டும்தான் ஃபைல் பண்ணணும். ஓகேங்களா? ஆர்டிஐ நீங்கள் ஃபைல் பண்ணால் மட்டும்தான் அதுக்கான இன்ஃபர்மேஷன்லாம் தெரியும். ஸோ யார் யாருக்கு இந்த திட்டம் செயல்படுத்தியிருக்காங்க, உங்கள் கிராமத்தில், உங்கள் மாவட்டத்தில், உங்கள் கிராமத்தில் யார் யாருக்கு வந்து இதை செயல்படுத்தியிருக்காங்க, ஸோ அவங்களோட தகுதிகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ அந்த வீட்டோட ஃபீச்சர்ஸு எல்லாமே வந்து அந்த ஆர்டிஐ ஃபைல் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் தெரியும். ஓகேங்களா? ஸோ யார் யார் பயனாளி அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே சொல்லியிருந்தாங்க இந்த திட்டத்தில். ஸோ வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது போக அவங்களோட ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்துக்கு கீழே இருக்கணும். அவ இதை ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷனாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செகண்ட் ஒன்னா பட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்கள்ட்ட கம்பல்சரி பட்டா இருக்கணும். ஸோ ஓட்டு வீடோ அல்லது கூரை வீடோ இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, என்கிட்ட இடமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு என்ன அப்படின்னா இடஒதுக்கீடு திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு எந்த ஒரு இடமே இல்லை, எங்களுக்கு நிலமும் இல்லை, ஸோ வீடு கட்டுறதுக்கான ஒவ்வொரு இடம் கூட இல்லை, நாங்கள் வந்து இந்த மாதிரி புறம்போக்கு நிலத்தில் தான் இருக்கோம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா வாடகை வீட்டில் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இடமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இடஒதுக்கீடு திட்டம் அப்படின்னு சொல்லி இலவசமாக ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த திட்டம் வந்து தமிழகத்தில் செயல்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த திட்டம் மூலமாக அவங்களுக்கு இடம் கிடைச்சிரும். அந்த நிலத்தை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி, அதாவது கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தில் ஒரு பயனாளியை சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் இந்த வீட்டோட மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் நினைப்பாங்க, ஆல்ரெடி ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊராட்சி தலைவர் ஊராட்சியிலேருந்து வந்து எங்களை வீட்டுக்கு முன்னாடி, கூரை வீட்டுக்கு முன்னாடி அல்லது ஓட்டு வீட்டுக்கு முன்னாடி வந்து நிறுத்தி வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ அதெல்லாம் அவ்வளோதானா, இனிமேல் வந்து புதுசாக தான் இந்த திட்டத்தை வந்து பயனாளியாக சேர்ப்பாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. ஒவ்வொரு கிராமத்துலையும் பார்த்திங்கன்னா எவ்வளோ குடிசை வீடு இருக்குது, எவ்வளோ ஓட்டு வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சர்வே பண்ணியிருந்தாங்க one or two years before. So அப்போ வந்து ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க, நம்மளாம் வீட்டு முன்னாடி நிறுத்தி வச்சிடலாம். ஸோ அந்த லிஸ்ட்டும் சேர்த்து தான் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்துட்ருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஊராட்சியில் வந்து, அதாவது ஊராட்சி தலைவர் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாக அளவு அளவில் வரவங்க மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான தகுதியுள்ள பயனாளிகளை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கீங்க, நீங்கள் ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்துக்கு கம்மியாக இருக்குது, ஆனால் இடம் இருக்குது, பட்டா வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து கம்பல்சரி உங்களோட ஊராட்சி தலைவரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி, நான் இந்த மாதிரி கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் நாங்கள் வந்து பயனாளியை சேர்க்கணும், எங்களுக்கு வீடு இல்லை, ஸோ கம்பல்சரி நீ எங்களுக்கு அந்த தகுதிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்களும் பார்த்திங்கன்னா அந்த திட்டத்தில் பயனாளியர் லிஸ்ட்டு வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் ஏரியாவில் உங்கள் கிராமத்தில் இந்த மாதிரி ஏதாவது திட்டம் செயல்படுத்தியிருக்கா இல்லையா, எவ்வளோ பேர் வந்து எத்தனை வீடு ஒதுக்கியிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஆர்டிஐ மூலமாக ஃபைல் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரைட் இன்ஃபர்மேஷன் அதில் நீங்கள் ஃபைல் பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கும் வந்து அந்த நாலேஜ், அதாவது யார் யாருக்கெல்லாம் வீடு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாக தெரிஞ்சிடும். ஸோ இப்போது எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு வீடுகள் விருதுநகர் மாவட்டத்தில் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா இது அப்படியே படிப்படியாக வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ ஸ்மூத்தாக வந்து போயிட்டுருக்கு. யாருக்குமே ஒன்றும் தெரியல. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும் தமிழகத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா அடுத்த ஆறு வருஷத்தில் மொத்தம் எட்டு லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தோட முக்கிய அம்சமாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா உங்களோட ஊராட்சி மன்றத்தை அணுகுனீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுபோக பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதுமே மிக விரைவில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும், அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.